நாடுகிறேன். உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன். உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை நம்பிடுவேன். உம்மை அல்லாது பூமியில் யாரையும் நம்பிட உயிருள்ள தெய்வம் நீரே. உம்மை அல்லாது பூமியில் யாரை.
ஜீவனோடு இருக்கும் பொழுது உங்களிருந்து வல்லமை புறப்படும்,
ஆமென்.
ஆமென்.
உங்களிருந்து ஞானம் புறப்படும், உங்களிருந்து பரிசுத்தம் வெளிப்படும்.
ஆமென்.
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 அதன் மூலமாக ஆத்துமாக்கள் கொள்ளை பொருளாய் கர்த்தர் கொண்டு வருவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமே. உன் ஆகாரத்தை தண்ணீர் போட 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 கர்த்தர் கொண்டு வருவார். தேவனால் கூடாத காரியம்
ஒன்றுமில்லை.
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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
பூமியும் அதன் நிறைவும் யாருடையது?
கர்த்தருடையது. ஆமென்.
கர்த்தருடையது.
கர்த்தருடையது. கர்த்தர் உங்களை உயர்த்துவார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை கீழாக்காமல் மேலாக்குவார்.
ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நான் ஒரு கோழையா இருந்தேன். ஹல்லேலூயா. என் சாட்சியம் கொஞ்சம் இடையில விடுறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பெரிய சூப்பர் ஸ்டார். என்ன ஸ்டாரு?
Super star.
எந்த ஆளு?
ரஜினிகாந்த்.
ரஜினி. ஹல்லேலூயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சென்னைக்கு வந்து என்ன செய்யணும், பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அப்படியே பெரிய சூப்பர் ஸ்டார் முடிய மட்டும் ஒன்றுக்கு முடியாம ட்ரிபிள் கில்லிங். எப்படி கில்லிங் கில்லிங்கை சுருட்ட முடியும். இல்லையா? அப்படி வச்சுட்டு அப்படியே ஹாய் கண்ணாடி மாட்டு போவேன், ஆடி போட்டு ஸ்டைலாக போவேன். எங்கேருந்து போவேன்? இங்கேருந்து ஊருக்கு போவேன், சென்னைக்கு. அது சென்னையிலேருந்து எங்களுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட். அந்த ஊருக்கு எப்படி போவேன்? என்ன விட்டா யாரு, என்ன பாரு, என்ன அழகா பாரு அப்படின்னு ஸ்டைலாக தான் போவேன். இல்லையா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் கடன் வாங்கி போட்டோமா? சினிமாவில் போயிட்டு பெரிய ஸ்டாராக போகிறேன். என்ன ஸ்டாராக போகிறேன்?
பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டார் ரஜினிகாந்த்.
சரி, எந்த ஸ்டாரு? Super star. ஆமே, ஆமாம். அதெல்லாம் முழுக்க முழுக்க சொல்ல போகிறா கண் நேரம் பத்தாது. ஆமே, உங்களுக்கு பசி எடுக்க, என்ன பசி எடுக்காது, நாலு நாள்லாம் பசி எடுக்காது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏண்டா நான் ஆவிக்குள்ளே சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
ஆமென்.
ஆவியை சாப்பிட்டு கொண்டேன். ஆவி எனக்கு என்ன செய்யுது?
ஹல்லேலூயா.
அந்த பலன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் அந்த பலன், அந்த அபிஷேகம் என்ன செய்யும்? நுகங்களை முறியடிக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
உனக்கு எதிராக எழும்புற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும்.
வாய்க்காத போவோம்.
அப்படி என்றால் நீங்கள் அப்படியே செயல்படுவதற்கு தான் இதை சொல்லித்தரேன்.
ஆமென்.
ஆமென்.
என்ன உயர்த்த சொல்லல, நீங்கள் அதை மாற வேண்டும்.
ஆமென்.
இந்த ஏரியா இருக்கிற மக்கள் ஒன்ன கூட அழிய விடக்கூடாது, ஒருத்தன் கூட நஷ்டம் அடையக்கூடாது.
ஸ்தோத்திரம்.
ஆமே.
ஹல்லேலூயா.
எல்லாரும் என்ன செய்யணும்? வாரி கொண்டு வரணும். ஆமே. என்ன செய்யணும்? வாரி கொண்டு வரணும். வாரி கொண்டு என்ன செய்யணும்?
வலை வீசணுமா?
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
எப்படின்னா வலையை வீசினா தான் அகப்படும். கண்ட மீன், கிளாத்தி மீன், அல்லேலூயா, நத்தரி மீன், என்ன மீன், இதெல்லாம் வலைக்குள்ள வரும். இங்கே வந்து பிரிக்கணும். இந்த பாருங்க, சின்ன மீன், பெரிய மீன், பெரிய மீன், மங்களா இருக்குல்ல. இதே மாதிரி நீங்கள் அநேக மக்களை கொண்டாடலாம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வா, நான் பெரிய ஸ்டார் ஆகணும் சார் விரும்பி என்ன செய்யணும், சொந்த பந்துக்களை நகை நட்டெல்லாம் வாங்கி கொண்டு சினிமாவில் போட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சினிமாவில் போட்டு எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு பெற்ற தாய் கொண்டு சொன்னாங்க, நீ இருந்தா என்ன செத்தா என்னடா சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்களா? அவங்க பணத்தை வாங்கி அவட்ட நகையை வாங்கி நட்டை வாங்கி கழிச்சு எல்லாம் நஷ்டத்தையாக்கி குப்பையாக்கி போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஓடி போயிட்டாங்க, எல்லா நண்பரும் ஓடி போயிட்டாங்க, எல்லாரும் கைவிட்டு விட்டு போயிட்டாங்க. பணம் இருக்கிற வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸு, பணம் இருக்கிற வரைக்கும் நண்பன், இதில் தான் உலகம். இல்லையா?
ஹல்லேலூயா.
அப்போ நீங்கள் நம்பாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பாதே நீ உன்னையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே நீ உன்னையும் நம்பாதே. உயிர்த்தெழுந்த இயேசு உனக்குதவி செய்வார், சோர்ந்து போகாதே நீ கலங்கி நிற்காதே, சோர்ந்து போகாதே நீ கலங்கி நிற்காதே, யாரையும் நம்பாதே நீ உன்னையும் நம்பாதே.
பாடுங்க.
ஆமென். யாரையும் நம்பாதே நீ உன்னையும் நம்பாதே.
யாரையும் நம்பாதே.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாசி சுவாச மனுஷன் நம்பதை பார்க்கிறேன், கர்த்தர் மேல் பற்றுதல் நலோ.
ஆமென்.
ஆமென்.
நான் சாதிச்சிருவேன், நான் எதையெல்லாம் ஆணிச்சு தந்துடுவேன், நான் உனக்கு டபுள் டபுளா தந்துடுவேன் சொன்னேன். லாஸ்ட்ல என்னாச்சு? என் பலமெல்லாம் சீரும், நான் சொன்ன வார்த்தையெல்லாம் கீறும் மாறி போச்சு. எங்க அம்மா சொன்னாங்க, டேய் உன்னை பெற்றதுக்கு ஒரு கல்லுக்கு போல என்னை பெற்றிருந்தேன்னா மம்மியில அரைச்சி அம்மி அரைச்சி தொட்டுக்குவேன்.
ஆமென்.
அல்லையா அல்லையா?
ஹல்லேலூயா.
அம்மியில சம்மந்தி அரைச்சி நான் அரைச்சி சாப்பிடுவேன். இப்போ கிரைண்டர் வந்துக்குல்ல, அதே போல அப்படி. அப்போ அந்த பழைய காலத்துல இருந்துச்சு அம்மியும் குழவியும் தான் இருந்துச்சு. அல்லையா?
ஹல்லேலூயா.
அம்மியோட தெரியும் கழுத்து பிடிக்கலாம். ஆமாம், நம்ம வேணும்னா இந்த இப்போ வெத்தலை எல்லாம் தள்ளுவாங்க, குத்து குத்து குத்துன்னு, அதெல்லாம் இருக்குது அதுலையா அந்த மாதிரி. அப்போது அவங்க சொன்ன பிறகு எனக்கு என்ன செய்யும், மனது உடஞ்சி போச்சு. மனசு உடஞ்சி என்ன செய்தேன், தற்கொலைக்கு நில போனேன்.
ஹல்லேலூயா.
எல்லாரும் கைவிட்டாங்க,
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
நண்பன் போய்விட்டான், பணம் இந்த எல்லாம் எல்லாம் செலவழி எல்லாரும் அவங்கவங்க போயிட்டாங்க. நான் இப்போ எங்கே இருக்கேன்? ஏசப்பன்னு வரல, சாவை நோக்கி போகிறேன்.
ஸ்தோத்திரம்.
மரணமே உன் கூரங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தையும் பாதாளத்தையும் வென்ற தேவன் என்னோடு பேசினார்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஆண்டவர் என்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டான், ஆண்டவரே உண்மைதானே நான் ஆண்டு வணங்குறேன், உண்மைதானையா நான் வணங்குறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கை சமாதானம் இல்லை, ஏன் என்னுடைய வாழ்க்கை சந்தோஷம் இல்லை, ஏன்
ஆமென்.
ஹல்லேலூயா.
என்னுடைய வாழ்க்கை நிம்மதி இல்லை?
ஸ்தோத்திரம்.
நான் உண்மைத்தானே வணங்குறேன். அப்போ நான் ஆசை தோசை பூசை, ஆசை தோசை பூசை ஒன்று அர்த்தம். அதுதான் ஆசி ரோமன் கத்தரிக்கை. இந்த வழிபாட்டுக்குள்ள இருக்கு. எப்படின்னா போனோன்னா வேதாகுமார் வசுதாகுமார் அடுத்து சென்று வாருங்கள், பூசை முடிந்தது. இப்படி பொம்மை உலகத்தில் இருந்தேன். சீவன தேவனை குறித்து அறிவில்லாமல் இருந்தேன். அப்பொழுதுதான் கேள்வி எழும்புறது, ஆண்டவரே இந்துக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க, நான் உண்மைதானே வணங்குறேன், ஏன் வாழ்க்கை சமானம் இல்லை? ஆண்டவர் சொன்னா, ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் இருபது பதினேழாம் வருஷம் சொன்னார். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழுல,
இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற
இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்றதாவது
பிரயோஜனமாயிருக்கிறது உனக்கு
பிரயோஜனம். என்னது?
பிரயோஜனமாய்
அண்டர்லைன் பண்ணிடுங்க.
பிரயோஜனமா இருக்கிறது.
பிரயோஜனமாய் இருக்கிற உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாய கர்த்தர் நான்.
நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் நானே.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொன்னாரு, எப்பா
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
உன் நினைவோ என் நினைவு அல்ல, உன் வழியோ என் வழியும் அல்ல. இப்ப நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும் ஆண்டவரே? அடுத்த மாசம் படிங்க. ஆயன் கற்பனைகளை கவனித்தார் நலமா இருக்கும்,
அப்பொழுது உன் சமாதானம்
அப்பொழுது உன் சமாதானம் நதியை போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருப்போ.
நதியை போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். அப்பொழுது உன் சந்ததி மன
அப்பொழுது உன் சந்ததி மணலத்தேனா இருக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அன்று சொன்னார்.
ஸ்தோத்திரம்.
என்ன சொன்னாரு? உன் சமான நீதியைப் போலும் உன் சந்ததி மணலத்தையானோம். அப்ப எப்படியா நான் ஆயிரத்தி ஜனங்களை பெற்றெடுக்க முடியுமா? ஏன் கற்பப்பட பித்தரையா? ஆமா. இந்த மணலை பார், என்ன கூடுமோ அப்படிதான் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், லட்சக்கணக்கான மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன், உங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
காரணம் என்ன? தேவனுடைய வாக்கு மாறாது.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆவியில் நடத்தப்படுற எவனும் தேவ புத்திரர்.
ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
எந்த இடத்தில் நிற்க திராணமாய் மாற்றியிருக்கிறார்.
ஹல்லேலூயா. நன்றி.
இன்றைக்கு உலகம் எங்கும் கர்த்தருடைய வார்த்தையை பாடல் மூலமாக, செய்தி மூலமாக கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
கிராமம் அல்ல, குக்கிராமம் அல்ல, பட்டணம் அல்ல, பெரிய கூடிகள் அல்ல, பெரிய மளிகை அல்ல. என் தேவன் எங்கேயும் நிறுத்த வல்லவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவருடைய வல்லமையினாலும் ஞானத்தினாலும் இன்றைக்கு உலகம் எங்கும் கர்த்தருடைய வார்த்தையை மகிழ்ந்து.
ஸ்தோத்திரம். ஆமென்.
அல்லேலூயா. அந்த ஒரு சாராம்சம் நீ கொஞ்சமா இருந்தாலும் வேதம் வேதம் தான். ஆமென்.
ஆமென்.
உங்களை குணப்படுத்துகிறது இந்த சத்திய வேதம்.
ஆமென்.
இந்த வேதத்தை நீங்க சுமந்து என்ன செய்றீங்க? ஜனங்களை ஆதாயப்படுத்துங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆத்துமா அறிவில்லாம இருப்பது நல்லதல்ல.
ஸ்தோத்திரம்.
உங்க வாழ்க்கையில ஆத்துமாக்கு இல்லாமல் நீங்க என்ன செய்யக்கூடாது? வாழக்கூடாது.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம வெறுமையா ஒரு விருந்து விட்டு போறோம், ஒரு பங்காளி வீட்டு போறோம். கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, முட்டாய் வாங்கி தரேன் கண்ணே அப்படி சொன்னா போதுமா? சும்மா வாயில விட்ட கொண்ட போதுமா? ஒரு கிலோ சர்க்கரை, அதாவது ஒரு கிலோ தங்கம்,
ஆமென்.
அல்வா துண்டு, ஹல்லேலூயா,
ஒரு கிலோ ஒரு
ஹல்லேலூயா.
திருநெல்வேலி அல்வா கொண்டு வாங்கி போலாமா? அப்பதான் அவன் ருசித்து ருசித்து சாப்பிடுவான். பாருங்க எவ்வளவு அழகா ருசிக்கிறா பார்த்தீங்களா? அவன் மூஞ்ச பாருங்க எவ்வளவு அழகா இருக்கான்.
ஹல்லேலூயா.
வருங்கால பிரைம் மினிஸ்டர் ஆகிறான்.
ஆமென்.
ஹல்லேலூயா. யாரு கண்டா? தேவன் நினைத்து தடை செய்ய யாரு முடியும்?
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எவரையும் மேன்மையாக்க தேவன் முடியும்.
ஆமென்.
அப்போ இளங்கன்று பயம் அறியாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் எனக்கு இதான் கேட்டா என்ன அழைச்சா. ஹல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
அப்போ தற்கொலை போன மனுஷனை கர்த்தர் என்ன செய்தாரு? அவருடைய பிள்ளையாய் மாற்றினார். ஆண்டு நான் என்ன செய்யணும்?
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஆயன் கற்பனையை கவனித்தான நலமா இருக்கும். அப்பொழுது உன்னுடைய நீதி சமுத்திரத்தின் அலையை போலும், உன் கற்ப பிறப்பு மரணத்தையா இருக்கும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நாள் கர்த்தருடைய ஆவியானவர் எனக்குள்ளே வந்தார்.
ஆமென்.
ஞானஸ்நானம் பெற்றேன். ஆண்டவரே, அடுத்து நான் என்ன செய்யணும்? ஆ, என் கற்பனை கவனித்தான். அப்படியே கற்பனை என்றால் என்ன? ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது. ஆண்டவருடைய உடன்படிக்கை பண்ணேன். அடுத்து ஆண்டவரே சொன்னேன், ஆண்டவரே நீங்கள் தானே என்ன அழைச்சிங்க. அவர் அழைச்சாருமா அழைச்சாருமா?
அவர்தான் அழைச்சார்.
யோவான் பதினஞ்சு பதினாறுங்க. வசனத்தை எல்லாம் கவனமாக கேட்டு ரெக்கார்ட் பண்ணி என்ன செய்யணும்?
யோவான் பதினஞ்சு பதினாறு.
நீங்கள் படிக்கணும், நீங்கள் செயல்படணும், நீங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வரணும். இந்த சபைக்கு நீங்கள் தூணா எழும்பணும். ஆமென். யோவான் யோவான் பதினைந்து பதினாறு.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை,
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுவது எதுவோ
நீங்கள் என்னுடைய நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளும் எதுவோ
அதை அவருக்கு உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக
அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
நீங்களா வந்தீங்களா? இயேசு உங்களை ஏற்படுத்தினாரா?
இயேசு.
உண்மைதானே?
ஆமென்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும்.
கனி கொடு.
ஆமென்.
ஆமென்.
கனி கொடா மரமெல்லாம் இல்ல.
எட்டு உண்டு அக்கினியில் போடப்படும்.
அப்ப கனி கொடுக்கணும்ல. அடுத்த வாரம் நாலு வந்துடணும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமே. பாப்பா பேரு என்ன?
ஆமென்.
சார்லியா? சார்லி எங்களுக்கு ஃப்ரெண்டு சார்லி. அந்த மாதிரி இப்படிதான் ஊழியத்துக்கு அனுப்பிச்சது. இன்னைக்கு பெரிய ஊழியம் செய்கிறாங்க, இன்னும் பெரிய ஊழியம் செய்கிறாங்க.
ஆமென். ஹalleluya.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹalleluya.
ஏன்னா நாங்கள் தொடர ஆட்கள்லாம் பயங்கரமாக இருப்பாங்க, தேவனுக்கு முன்பாக வைராக்கியமாக இருப்பாங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா இது உருவாக்குற ஊழியம், உயிர்ப்பிக்கிற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை உருவாக்குற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் உருவாக்குதல். எந்த மனுஷனையும் தில்லா பேசி அவனை மடக்கி கொண்டு வர முடியும்.
ஆமென்.
ஏன்?
ஹalleluya.
உலகில் இருக்கிற அவனை விட எனக்குள்ள தேவன் பெரியவர்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
உங்களுக்கு தேவன் பெரியவர். நீங்க எந்த இடத்துல இயேசுவை சார்ந்து நில்லுங்க, உன்னை எதிர்க்கிறவன் காணாம போயிடும்.
ஆமென்.
அல்லேலூயா.
வேதம் சொல்லுது ஐயா, உனக்கு எதிராக எழும்ப ஆயுதங்கள்
வாய்க்காதே போகும்.
வைக்காத போகும்.
நான் சொன்னா பொய் சொன்னா வேதம் சொல்லுதான். அப்ப வேதம் சொல்லுறேன். அப்ப இதை தெரியாம நீங்க நான் செய்யுங்க நீங்க. ஆமே.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்புறம் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் என்ன செய்தார் எனக்கு?
ஹalleluya.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே,
ஆமென்.
ஹalleluya.
உன்னுடைய இருதயம் என்னுடைய கட்டளை காக்க கடவது. நீதிமொழி மூன்றாம் அதிகாரத்தில் எங்க பேசுகிறார்? என் மகனே, என் போதத்தை மறவாதே,
தள்ளாதே.
ஆமென்.
உன்னுடைய இருதயம் என்னுடைய கட்டளை காக்க கடவது. நீ அவைகளை உன் இதய இன்னும் எடுக்கலையா?
ஹalleluya.
நீங்க எடுக்கணும் சொல்லுங்க.
என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது.
ஆ ம் ஆமென்.
அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
ம் ம் சமாதானத்தை பெருக பண்ணும்,
ஆமென்.
கிருபையும் சத்தியமும் உன்னை
கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக.
நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு
நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இதயமாக பலகையிலே எழுதிக்கொள்.
அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். அது அதனால் தேவனுடைய
அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயவும் நற்புத்தியும் பெறுவாய்.
மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய்.
ஆமென். ஹalleluya.
அல்லேலூயா.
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 அவ வேதம் எங்க இருக்கணும்?
இருதயத்தில்.
இதயத்தில்
பைபிளை தேடக்கூடாது, சரிங்களா? நான் தேடுறேன் இப்போ எங்க சொல்றேன்?
இருதயம்.
இங்கே வச்சுட்டேன். அப்போ உங்க பொக்கிஷம் எங்க இருக்கணும்?
இருதயத்தில்.
வேதத்தை இதயத்தில் வச்சு டான் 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 வெட்டணும்.
ஹalleluya.
வார்த்தையை விதைக்கணும், வார்த்தை விதைக்கணும். அந்த வார்த்தை முளைக்கும்.
ஸ்தோத்திரம். ஆமென்.
இந்த ஆகாரத்தை தண்ணீர் போடு, தண்ணீர் ஜனத்தின் மேல் போடு, ஜனத்துக்கு சொல்லு, அருகலை கொல்லு.
ஹalleluya. ஆமென்.
அவன் உனக்கு வாய் திறக்க முடியாது. ஏன்? உன்னிலிருந்து வல்லமை புறப்படும், உன்னிலிருந்து ஞானம் புறப்படும்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
காலையில் ஒருத்தன் மாயடிச்சு போயிட்டான். அப்படிதான் ஐயா ஒரு ஆள் வந்து நினைச்சாரு, ஐயா இதுக்கு ஒரு விடுதலை உண்டுமான். விடுதலை உண்டு. என்ன விடுதலை உண்டு? சங்கிலியை கட்டப்பட்ட மகனையும் கத்தால மாற்ற முடியும். நீங்க ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் முடியும்.
அப்ப எங்களுக்கு அமெரிக்கா போய் பணம் தர முடியுமா? அதுதான் எங்களால் முடியாது. பணம் பாதாளம் பாயும், பணம் நரகத்துக்கு கொண்டு செல்லும். போறீங்களா? விடுதலை வேண்டுமா? இயேசுவை நம்புங்க.
ஹல்லேலூயா.
இயேசுவை நம்புங்க.
ஆமென்.
இயேசு ஒருவரால் தான் விடுதலை தர முடியும்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
இந்த எந்த இடத்து மனுஷன், எந்த ஊழியக்காரனுடைய வெளியே பிரஸ்தாப்பட்ட ஊழியக்காரன் சொன்னாலும் சரி, இயேசுடைய சட்டத்தை மதிக்காமல் எங்க போறாலும் கிடையாது.
ஆமென்.
இந்த இடத்துல இயேசு இருக்கிறார். இந்த இயேசு குறித்து சொல்லுங்க.
ஆமென்.
இந்த இயேசு எல்லாருக்கும் மேலவர், ஒருவருக்கு அவர் கெட்டதில்லை.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
துன்மார்க்கரை சாவையெல்லாம் விரும்ப கர்த்தர் உன்னையும் என்னையும் கொண்டு அற்புதம் செய்ய விரும்புகிறார்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
உன்னையும் என்னையும் கொண்டு அற்புதம் செய்ய விரும்புகிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆவே உடைக்கப்பட்ட உள்ளங்கள், நொறுக்கப்பட்ட உள்ளங்கள்
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஓ விடுதலை பெற வேண்டும் என்றால் இந்த
ஆமென்.
ஹல்லேலூயா.
சத்தியத்தை நீங்கள் விதைக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம்தான் விடுதலையாக்கும்.
சத்தியம் உங்களை விடுதலை.
ஆமென்.
பொண்ணும் விடுதலையாக்காது, பணமும் விடுதலையாக்காது.
ஸ்தோத்திரம்.
சத்தியத்தை எந்த அளவுக்கு நீங்க அறிகிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையை வெற்றியை தரும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வேதம் சொல்லுது, என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன்னுடைய இருதயம் என்னுடைய கட்டளை காக்க கடவுது, அவைகள் நீடித்த நாட்களின் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும்.
ஆமென்.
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 ஸ்தோத்திரம்.
இதை விட என்னங்க வேணும்? என்ன வேணும் சொல்லுங்களா? இந்த வேதத்தை இதயத்தில் வச்சா நீ ஆம்பளை மாதிரி, கிங்கு மாதிரி, ராஜா மாதிரி போகலாம். அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எப்பேற்பட்ட மூச்ச முச்ச கொம்பனா இருந்தாலும் சரி, இந்த தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா,
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்னா நம்மகிட்ட இருக்கிறவர் உலகில் இருக்கிற அவனை விட பெரியவன்.
ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? சாத்தானுடைய கிரியை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் படிக்கும்போது அங்கே சொல்லப்படுது பாரு. ஸ்தோத்திரம். ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, ஒன்று ஒன்று யோவான் மூன்று எட்டுல,
பாவம் செய்கிறவன் பிசாசான உண்டாவனாக இருக்கிறான்.
பாவம் செய்கிறவன் பிசாசு உண்டாயிருக்கிறான்,
ஏனெனில் பிசாசானவன்
ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான்.
ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார்.
பாருங்க, யார அழிக்க வந்தாரு ஆண்டவரு?
பிசாசினுடைய கிரியைகள்,
பிசாசையா அவனுடைய செயலையா?
பிசாசினுடைய கிரியைகள்.
டவுட்டா இருக்க கூடாது. ஒன்னு ஒண்ணு ஒட்டொன்னு துண்டு ரெண்டு. அவன் பிசாசு அழிச்சிருந்தா அவர் நமக்கு இன்னைக்கு இங்க வேலை இல்லை, நம்ம பரலோகத்துக்கு போயிருப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பிசாசை அழி ஜெயிப்பதற்கு தான் அவனுடைய கிரியைகள்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
விக்கிரங்கள், பொய், பித்தலாட்டு, ஏமாத்தம், பெருமை, ஆணவம், அகங்காரம், இவை எல்லாத்தையும் எதனால் அழிக்க முடியும்? சத்தியத்தை அறிவீர்கள்.
ஹல்லேலூயா.
சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியம் விடுதலையாக்கும்.
ஆமென்.
இந்த சத்தியத்தை கொண்டுதான் ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா என்று அறிந்து கொள்ள முடியும்.
ஆமென்.
ஆமென்.
நல்ல மனுஷன் நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று வசனம் படிங்க. சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று படிங்க. ஸ்தோத்திரம். எழுதிட்டீங்களா?
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும்.
நல்ல மனுஷன் நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும்.
அவருடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார்.
அவனுடைய வழி மேல் எப்படி? அவர் மேல் வழி மேல் யார் பிரியமா இருக்கா?
பிரியமா
கர்த்தர் பிரியமா.
கர்த்தர் பிரியம்.
தேவன் பிரியமா இருக்கா? இதை விட யார் வேணாம்? உங்க அம்மா அப்பா பிரியங்களா கொஞ்ச காலம் முடிஞ்சிடும். தேவனுடைய பிரியம் யுகா யுகமா காலமா இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஜீவுள்ள தேவனுடைய அன்பு மாறாது.
ஆமென். ஹல்லேலூயா.
மனுஷ அன்பு குறைந்து போகும், மனுஷ அன்பு மாறி போகும், தெய்வம் அன்பு மாறவே மாறாது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா.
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 ஆவே தான் சொன்னாரு. முப்பத்தி ஒன்னாம் வசனம் படிக்கிறதுல,
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை.
அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை பிசகுவதில்லை.
பிசகுனா நீ செய்வதெல்லாம் வாக்கியம், நான் செய்வதெல்லாம் மாற்றி கொண்டிருக்கேன். ஏன்? என் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட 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 கூடையா எடுத்து போகலாம்.
ஆமென்.
ஆமென்.
கூட கூட எடுக்கணுமா? அஞ்சு மீனும் ஆமே ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தையும் ஐயாயிரம் போயிடுச்சு.
கொண்டு
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன்? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் நன்மையாய் மாறும்.
ஆமென்.
தேவன் செய்வது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அவருடைய பேர் என்னது? அற்புதர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அவர் நம்மளை எதுக்கு கொடுத்துக்காருன்னா, சாத்தானுடைய வல்லமையை முறியடிக்கும்படிக்கு,
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லே
பிசாசின் கிரியைகளை முறியடிக்கும்படிக்கு,
ஆமென்.
ஹல்லேலூயா.
பிசாசின் தந்திரங்கள் அறியாத அல்லவே.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஆமென். அப்ப அவன் பிசாசு எப்படி எல்லாம் வருவான்?
ஆமென்.
குழந்தை வழியா நமக்கு என்ன செய்ய மாட்டான், இடல் பண்ணுவான். அவனை அடிச்சிட்டீங்கன்னா கலகமே உண்டாயிடும். ஆமே. அப்ப என்ன ஆகும்?
ஆமென்.
அந்த பொறுமையை காக்கணும். ஆமே. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என்ன அல்லேலூயா வந்து வரமாட்டாங்க?
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா சொன்னா உங்க எள்ளெல்லாம் போயிடும், உங்க அழுக்கெல்லாம் போயிடும், உங்க உள்ளத்துல கசப்பெல்லாம் ஓடிடும்.
ஹல்லேலூயா.
அந்த பிசாசு அங்க உள்ள இருக்க முடியாது.
ஹல்லேலூயா.
ஆமென்.
பிசாசுக்கு வேலையே கிடையாது.
ஆமென்.
ஏண்டா? தேவன் அக்கினியா இறங்கி வருவா.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
தேவன் இறங்கி வந்துட்டா பிசாசுக்கு இடமே இல்லை, எடுப்பான் ஓட்டம்.
அல்லேலூயா. ஆமென்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
ஹல்லேலூயா சொல்லு.
பாட்டுத்தாள்ல ஏழு, பாட்டுத்தாள்ல ஏழு, அக்கினி அனுப்புங்க, சாத்தானை தோரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை தோரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க.
சாத்தானை துரத்துங்க, எங்களை மூடுங்க.
ஆமே. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை தோரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க.
சாத்தானை துரத்துங்க,
கட்டப்பட்ட ஆவிகள் கட்டறுந்து ஓடணும், கட்டப்பட்ட ஆவிகள் கட்டறுந்து ஓடணும்.
கரங்களை தட்டி பாடுவோம். ஹல்லேலூயா.
ஜனங்கள் உம்மை துதித்து மகிழணும், மீட்கப்பட்ட ஜனங்கள் உம்மை துதித்து மகிழணும்.
மீட்கப்பட்ட
அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க,
சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தால் எங்களை மூடுங்க.
எங்களை மூடுங்க. ஆமே.
அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தால் எங்களை மூடுங்க.
அடிமைப்பட்ட ஜனங்களை மீட்டெடுக்க வாருங்க, அடிமைப்பட்ட ஜனங்களை மீட்டெடுக்க வாருங்க. நித்திய ஜீவன் பெற்றிட கிருபை தந்து உதவுங்க, நித்திய ஜீவன் பெற்றிட கிருபை தந்து உதவுங்க.
நித்திய ஜீவன் பெற்றிட கிருபை தந்து
அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க.
கரங்களை தட்டி பாடுவோம். ஹல்லேலூயா.
அக்கினி எல்லாம் சவுண்ட ஆவி.
அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க,
சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. கண்ணிகள் தெரித்து போகணும், கட்டுகள் அறுந்து போகணும், கண்ணிகள் தெரித்து போகணும், கட்டுகள் அறுந்து போகணும்.
நீங்கள் தெரித்து போகணும், கட்டுகள் அறுந்து போகணும்.
தேவ கிருபை பிள்ளையாய் உம்மில் என்று வாழணும், தேவ கிருபை பிள்ளையாய் உம்மில் என்று வாழணும்.
தேவ கிருபை பிள்ளை உம்மில் வாழ. ஹல்லேலூயா. ஆமென்.
அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க.
சாத்தானை துரத்துங்க,
சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. ஆமே. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க.
சாத்தானை துரத்துங்க.
ஆமே. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. வெக்கப்பட்டு ஓடணும், திரும்பி பார ஓடணும், வெக்கப்பட்டு ஓடணும், திரும்பி பார ஓடணும், அலறி அலறி ஓடணும், அக்கினி வல்லமை இறங்கிட, அலறி அலறி ஓடணும், அக்கினி வல்லமை இறங்கிட. அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. ஆமே.
Praise. சாத்தானை துரத்துங்க, சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. சாட்சியோடு வாழணும், உம்மை பின்தொடரணும். சாட்சியோடு வாழணும், உம்மை பின்தொடரணும். இரவும் பகலும் உம்மையே தியானம் செய்து வாழணும். இரவும் பகலும் உம்மையே தியானம் செய்து வாழணும். அக்கினி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க. சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. ஆமே. இனி அனுப்புங்க, சாத்தானை துரத்துங்க. சிந்திய ரத்தத்தா எங்களை மூடுங்க. பாடி துதித்து மகிழணும் பரமன் இயேசு உம்மையே. பாடி துதித்து மகிழணும் பரமன் இயேசு உம்மையே. உலகம் எங்கு செல்லணும் இயேசு நாமம் சொல்லணும். உலகம் எங்க செல்லணும் இயேசு நாமம் சொல்லணும். அக்கினி அனுப்புங்க.